உலகெங்கும் பெருமை படைத்து சிறப்பாக திகழ்கின்ற Jothida Neram நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கோடி நன்மைகள் தரும் குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. எல்லோரும் காத்திருக்கிறங்க, இந்த குரு எங்களுக்கு ஏதாவது செய்யுமா எதுவும் செய்யாதா அப்படிங்கிற கேள்வி என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த வகையிலே குரு என்பது யார்? ஒரு சின்ன அடியார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குரு என்பது தெரியாததை தெரியப்படுத்தக்கூடியவர், புரியாததை புரியப்படுத்தக்கூடியவர். யாருக்கு எந்த வகையில ஒரு பொருளையோ ஒரு கருப்பொருளையோ தெரியப்படுத்தணும் என்றால் அதுக்கு ஒரு குரு வேணும். அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு ரொம்ப முக்கியமான, எந்த தொழில் செஞ்சாலும் ஆயக்கலை 64க்கும் குரு வேணும். குரு இருந்தா தான் ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனல், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, எத்தனை தலைமுறையா பண்றீங்க, அப்ப அதுக்கு என்ன குரு இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேயர் பெருமக்களுக்கு அநேக 99% எல்லா ஜோதிடரும் குருவை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் இந்த குருவினுடைய சிறப்பு, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி பார்த்தால் பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே குரு கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சொல்ல வேண்டியதில் எல்லாருமே நிறைய இடத்துல பார்க்குறீங்க. அப்போ அந்த வகையில் குரு வந்து ஒரு சுபக்கிரகம். குரு பயிற்சி ஒரு வருடம், சனி பயிற்சி 2.5 வருடம், ராகுகேது பயிற்சி 1.5 வருடம். இந்த 3 பயிற்சியும் அது என்னன்னு தெரியல, இந்த வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட 1 and 2 மந்த்ஸ்க்கு நமக்கு வந்துருது. கடந்த காலத்துல சனி பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், கடந்த கால சனி பயிற்சியை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ குரு பயிற்சியை பற்றி நம்ம சொல்லணும். அப்போ குரு பயிற்சி நீண்ட எதிர்பார்க்கக்கூடிய நேயர் பெருமக்களுக்கு 12 ராசிக்குரிய பதிவு பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். குடத்திலிட்ட விளக்கு போல் அல்லாது ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே ஜோதியே சுடரே. விளக்குனாலே கும்பந்தான், விளக்குனாலே கலசம்தான். எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடியது, எல்லாத்தையும் கொண்டு செலுத்தக்கூடிய இடம் தாங்க கும்பம். அதனால ஒண்ணு சேர்க்கக்கூடியது சுத்தரம், ஒண்ணு சேர்க்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட குணமும் நற்குணமும் நல்ல எண்ணமும் கொண்டவர் நீங்க தாங்க. அரசியலுக்கு போங்க, ஆன்மீகத்துக்கு போங்க, புரோகிதருக்கு போங்க, பொருளாதாரத்துக்கு போங்க. ஐயா சொல்லிட்டீங்கய்யா, ரொம்ப கஷ்டம் ஐயா, என்ன பண்றதுன்னு தெரியலையா, நாங்கள் என்ன செய்ய போறோம்னு தெரியலையா. ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டம் கும்பத்துக்கு.
தூக்குத்தாய மாட்டலை, கரெக்டாக சொல்றீங்களேயா. திட்டுறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு டென்ஷன் என்ன டென்ஷனோ. திட்டுறவங்க ஜாதகத்தை கொண்டாங்க, நாங்கள் டைம் இருந்தால் நல்லா நேரம் எல்லாத்துக்கும். நேற்றுக்கு ஒருத்தர் வந்தார், வீட்டிலேருந்து வரும்போது மேட்டுப்பாளையம்னாரு, செந்தில் ஐயா காசு இல்லையா, கஷ்டப்படுறியா, ஃப்ரீயாக பார்க்கணும், கஷ்டப்படுறியா, எனக்கு ஏதாவது செய்யுங்கய்யா, சாயந்தரம் கூப்பிடுங்க நான் பார்த்து தர்றேன். அதுதான் மனிதாபிமானம், அதுதான் மனிதாபிமானம். இல்லை மைக் இருக்குது, கேமரா இருக்குது, நம்ம இஷ்டத்துக்கு பேசணும் அப்படின்னு பேசினால் அது மரியாதை அல்ல. அது வயதுக்கும் மரியாதை இல்லை, பருவத்திற்கும் மரியாதை இல்லை. உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டி, உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுறோம், அவ்வளோதான். உங்களை தூக்கி நாங்கள் நிறுத்த முடியாது, எவ்வளோ நேரம் தூக்கி நிறுத்தவும் முடியும். எல்லாத்தையும் யோசித்து நம்மளால முடிஞ்சதை செய்வோம். யாருக்கு நல்லது செய்ய வேண்டாம், தீங்குது செய்யாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு கொடுத்து வைத்த ராசி கும்பராசி, கெடுக்காத ராசி கும்பராசி, எப்போதும் நினைக்க வைத்த ராசி கும்பராசி. ஏழரை இல்லை விரயத்தை முடிச்சு ஜென்மத்தை முடிச்சு இப்ப பாதச்சனில பணிவோட காத்து கொண்டிருக்கின்ற என் நேயர் பெருமக்களுக்கு மீண்டும் சொல்கின்றேன், உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க, புதிய தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. ஏன்னா இப்ப வரக்கூடிய அந்த 10/6/2020 திருவாதிரை சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் கும்பராசிக்கு. 3 சாரம் இருக்குது, 3 பாயிண்ட். முதல் சாரம் மிருகசீரிசம், ரெண்டாவது சாரம் திருவாதிரை, மூணாவது சாரம் புனர்பூஷம், நாலாவது அதிசாரம் புனர்பூஷம் நாலாம் பாதம். இவ்வளவுதாங்க. அந்த திருவாதிரை சாரமா இருக்கும்போது கொஞ்சம் ஆரம்பிங்க. ஏன்னா குரு பார்க்கிறார் உங்களை, குரு 9ஆம் பார்வையை பார்க்கிறார். அப்ப குரு பார்த்தாலும் போது அதனுடைய பாவகத்தன்மையை மாற்றாமல் கும்பராசிக்கு கொடுத்து ஆகணும். அது ஏழரையா இருந்தாலும் சரி, அது முதல் சுற்றா இருந்தாலும் சரி, ரெண்டாவது சுற்றா இருந்தாலும் சரி, மூணாவது சுற்றா இருந்தாலும் சரி, அந்த குரு பார்க்கிறாரு. மகரத்தை பார்த்துட்டு இப்ப கும்பத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்க தசாபுத்தியை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டு, கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு ஒரு வியாபாரத்தை, ஒரு மரம் சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு தார் சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு கிழங்கு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு கமுகு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு வனங்கள் சம்பந்தப்பட்டது, காடுகள் சம்பந்தப்பட்டது, பார்த்தீங்களா, கோவில் சம்பந்தப்பட்டது, ஸ்தபதி சம்பந்தப்பட்டது, இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் செஞ்சு வந்தால் நிச்சயமாக கோபுர கலசம் பாப விமோசனம், கோபுர கலசம் கோடிய புண்ணியமாக மாறும்.
அதே தான் கோபுரத்தை காலையில் எந்திரிச்சோன்னு திருச்சியில் இருக்கிறோம், சென்னையில் இருக்கிறோம், மயிலாப்பூரில் இருக்கிறோம். மயிலாப்பூரில் இருக்கிறவங்க கபாலீஸ்வரரை கும்பிட்றோம், கோபுரத்தை கும்பிட்றோம். சென்னையில் திருச்சியில் வானப்பற்ற தெருவில் இருந்தால், ஆண்டர்சன் தெருவில் இருந்தால் மாணிக்க விநாயகரையும் மலைக்கோட்டை விநாயகரையும் கும்பிட்றோம். மதுரையில இருந்தால் மீனாட்சி அம்மன், வடக்கு வெளியில இருந்தால் மீனாட்சி அம்மனை கும்பிட்றோம். திருவாரூர்ல இருந்தால் தியாகராஜ பிரம்மனை கும்பிட்றோம், திருவாரூர் துர்க்கையை கும்பிட்றோம். கன்னியாகுமரி இருந்தால் தீர்த்தத்தை பார்க்குறோம், சன்ரைஸை பார்க்குறோம். ராமேஸ்வரத்துல இருந்தால் எம்பெருமானை பார்க்குறோம். உத்தரகோசம் இருந்தால் எம்பெருமான் மரகதமூர்த்தியை பார்க்குறோம். எப்படி இடத்துல பார்க்குறோம்? கேதார்நாத்ல இருந்தால் எம்பெருமானை பார்க்குறோம், விசாலாட்சியை பார்க்குறோம் காசில். அப்படி அப்போ அந்த முதல்ல பார்க்கும்போது அந்த தீர்த்தங்கள், முதல்ல பார்க்கும்போது அந்த மூர்த்தங்கள், முதல்ல பார்க்கும்போது மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரும் பராபரமே. அப்படிப்பட்ட தலங்களை வணங்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடை மறக்காதீங்க, குலதெய்வ வழிபாடை மறக்காதீங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. ஒரு கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக 7:30 முடியக்கூடிய நேரமாக இருப்பதனால கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை காலையில் பிள்ளையார், காலையில் பிள்ளையார், சாயந்தரம் ஆஞ்சநேயர். காலையில் 7 சுத்து பிள்ளையார், மாலையில் 23 சுத்து ஆஞ்சநேயர். சனிக்கிழமை 27 சனிக்கிழமை சுத்துங்க. பிள்ளையாருக்கு ஒரு 7 வாழைப்பழம், ஆஞ்சநேயருக்கு 23 வாழைப்பழம் போட்டு சுத்துங்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்குங்க. எழுதி போடுங்க, தொண்டு பிரசரம் திருவிழா சீட்டு எழுதி போடுங்களே. நீங்கள் நினைக்கிறது கிடைக்கலன்னா பாரு, என்னை திட்டுங்க, கண்டிப்பாக நினைக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு கோடான கோடி புண்ணியத்தையும் சிறப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும், பல நன்மைகளை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.